பார்க்க போகிற வீடியோ வந்து ஸ்தம்பன ரசக்குளிகை நம்ம முறையில் குருநாதர் முறையில் செய்யறது ஆய்வுக்காக போயிட்டுருக்கு. இதை வந்து நம்ம சித்திரை சொன்ன அந்த பாய்சாறுன்ற மாதிரி ஒரு வகையான ஜெயநீர், இப்போ அந்த ரோஸ் கலரில் வரும், அந்த கலரில் எடுத்திருக்கோம். முறையாக வந்து இதோட அடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பதிவு பண்ணுறேன். இதோட தன்மை என்ன பார்த்தீங்கன்னா, எல்லா பாஷணத்தையும் கட்டும், துருசை சுண்ணாம்பு காரமாக்கும், ரசத்தை கட்டும். இது விட்டு அரைக்க சொல்ல வந்து நம்மளுக்கு ரசம் பக்குவப்படும், நெருப்புக்கு ஓரளவுக்கு பக்குவப்படுத்தி நம்மளுக்கு புடம் போட்டு கொண்டு போகிறதுக்காக ஒரு உதவி புரியுன்ற மாதிரி கட்டு வகை திராவகம். இப்போ இதோட வீரியம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு துருசு மேலே சும்மா கொஞ்சம் விட்டாலே அது வந்து துருசு பூத்துற போகுது பாருங்கள், நான் காட்டுறேன். நம்ம ஒரு சுட்டு எடுத்து அது மேலே துருசு விட்டால் துருசு நீரும். அவங்க சொன்ன போது அந்த ஆய்வு வருதுன்றப்போ பொங்குது பாருங்கள். துருசு பட்டவொடனே நம்ம ஏதோ பச்சை தண்ணி ஊற்றிலாம் அரைக்கல, இந்த துரு கட்டு வகையான நீர் துருசு சுத்தமாக பொங்கி மலரும். அப்படி அவங்க சொன்ன மாதிரி வந்து அந்த நிறம் மாறுது பாருங்கள். இந்த நீரை வச்சு துருசு சுண்ணம் பண்ணலாம். மேற்கொண்டு இது காரம் ஏற்றி கொண்டு போக சொல்ல வந்து நம்ம விராலி நீர்லேயோ அந்த தகையிலெல்லாம் போட்டு சாறு எடுக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை எப்படின்றது காட்டுறேன். நம்ம இதை சுண்ணம் பண்ணி விராலியில் போட்டு இடித்து நேரடியாக அந்த சாறு எடுக்கிற முறை, விராலி, வேப்பிலை, இந்த கருவேப்பிலை என்னென்ன மூலிகை சாறு வரலையோ அதெல்லாமே வந்து காட்டுறோம். இப்போ இது என்ன பண்ணுன்னா ரசத்தை பக்குவப்படுத்தும், கட்டுப்படுத்தும், ஓரளவுக்கு ஹை டிகிரி ஆகும். படிப்படியாக வந்து அதோட தன்மைகளை மாற்றி நெருப்பு ஓடாத பக்குவப்படுத்தும். இப்போ அதுக்கு உண்டான போயிட்டுருக்கு. அரைப்பு வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே அரைக்கணும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பசுமாடு மேலே முதுகு மேலே வச்சா பால் சுரக்காதுன்ற மாதிரி சித்தர் நூலில் சொல்லியிருக்காங்க. செய்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பூநாக சத்தும் கலந்துருக்கும். முறையாக நம்ம பூநாகத்துலேருந்து சத்து பிரித்து அதையும் கலந்துருக்கோம். இது ஆய்வுக்காக தான். இதோட முழு விவரங்கள் வந்து நம்மளுக்கு ஃபார்முலா வைக்கணும்னா வெளியிடுறோம். ஏன்னா நம்ம இது நம்மளும் சேர்த்து பத்து பேர் சேர்த்து பொருள் இழப்பு தான் ஆகும். சரி வராத ஒரு ஃபார்முலா வெளியிட்டாலும் அது செய்து உங்களுக்கும் பலன் இல்லை, எனக்கும் பலன் இல்லை. இது கரெக்டாக முடிய சொல்ல வந்து வெளிப்படுத்தினா சேரவங்களுக்கும் ஒரு உபயோகமாக இருக்கும். இதை குறைஞ்சது வந்து ஒரு நாற்பது பொறுத்துக்கு மேலே சித்தர் நூலில் சொல்லியிருக்காங்க. போட்டு எடுக்க சொல்ல வந்து இந்த ரசமணியை வந்து பாலில் போட்டால் பால் குடிக்கும், நம்ம பசு மாட்டு முதுகு மேலே வச்சாலும் ப பால் சுரக்காது, ரெண்டு விஷம் தேன் சாராயத்தை எல்லாத்தையுமே ஏற்றுக்கின்ற மாதிரி சித்தர் நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம இதோட உண்மைத்தன்மை என்றது இது மணியை முடிச்சோன்னா பாலில் போட்டு மற்றபடி ஒன்று ஒன்று தேன்லலாம் போட்டு தேன் அருந்துதா இல்லையா, என்னென்ன மாற்றம் ஏற்படுது, இல்லை நம்மளோட குறைபாடுகள் என்னன்றது நம்ம ஒன்று ஒன்றா ஆய்வு பண்ணுறோம். அது வந்து ஒவ்வொரு முறைகளாக நம்மளுக்கு அனுபவமாக கிடைக்குது. ஏன்னா அந்த முறையை எடுத்து நம்ம செய்து முடிச்சதுக்கப்புறம் தான் இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குது, இல்லை நம்ம என்ன தவறு பண்ணுறோன்னு சித்தர்கள் உணர்த்துவாங்க. ஒவ்வொரு பக்குவமாக நம்ம போகிறோம். இதில் வந்து அடிப்படையில் நான் பல குளிகைகள் ஆய்வு பண்ணியிருக்கேன். சொல்கிறதுக்கு பெரிய அந்த ரிசல்ட் இல்லை, ஆனால் அது கிடைச்ச அனுபவங்கள் அடுத்த லெவலுக்கு நம்மளுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்குது. நம்ம விட விடாமல் ஆய்வு பண்ணுறதாலையும் அடுத்த லெவலுக்கு நமக்கு அதுலேருந்து ஒரு கீ போல் ஒரு ஃபார்முலா கிடைக்குது. அதை வச்சு நம்ம படிப்படியாக முன்னேறோம்.
ஸ்தம்பன ரசக்குளிகை எல்லாமே வந்து சித்தர்களோட ஆதார நூலாக எடுத்து தான் நம்ம பண்ணுறது. தனியாக நம்ம எதுவும் ஃபார்முலா கண்டுபிடிக்கிற அளவு வல்லமையெல்லாம் இல்லை. எல்லாம் அவங்களோட கருணையில் ஒவ்வொரு முறைகளாக எடுத்து ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இதில் நிறைய பேர் கேட்பாங்க, அந்த மணி இந்த வேலை செய்யுமா இந்த வேலை செய்யுமான்னுட்டு. எல்லாருமே வந்து என்னன்னாக்கா அந்த உண்மைத்தன்மையோட ரசமணி செய்ய சொல்ல நூறு பர்சன்ட் வேலை செய்யும். அதுக்கு சித்தர்கள் வல்லமை வேறு, நம்மளோட கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கு உண்டான பலன் தரும். ஏன்னா அப்துல் சாஹிப் முறையிலலாம் நிறைய தடவை வந்து அவர் செய்து பார்த்து தோல்வி அடைஞ்சிருக்கான்ற மாதிரி வெளியிட்டிருக்காரு. மகானுக்கேன்றப்போ நம்மலாம் வந்து ஒரு பெரிய அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்னதாக நம்ம எளிய முறையில் ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.